ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ராம ஜெயம். ஸ்ரீ அஞ்சலி வரத விஸ்வரூப ஆஞ்சநேயர் திருக்கோவில், மேட்டுப்பட்டி, சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி அழைப்பிதழ் திருவிழா. பேரன்புடைய பக்த கோடிகளுக்கு வைகை நதியே தென் பாகமே அமைந்து வளம் கொழிக்கும் சின்னாளப்பட்டி மாநகர் மேட்டுப்பட்டியில் அமைந்து அருள் தரும் ஸ்ரீ அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் சுவாமி மிகவும் சக்தி வாய்ந்தவர். வரப்பிரசாதி என்பது யாவரும் அறிந்தது. அஞ்சலி வரதனுக்கு ஸ்ரீ விசுவாசுவ வருடம் மார்கழி மாதம் 3 4 18/12/2025 19/12/2025 ஆகிய 2 தினங்களில் ஹனுமத் ஜெயந்தி வைபவம் மிக விமர்சனையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சி நிரல்: 18/12/2025 மார்கழி 3ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8 மணி முதல் பஞ்சசூக்த ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், ஹனுமத் சகஸ்ரநாம ஹோமம், 10 மணி அளவில் மகா பூர்ணாஹுதி, காலை 10:30 மணி அளவில் மிக பிரம்மாண்டமான அபிஷேகம், 1000 லிட்டர் பால் அபிஷேகம், 108 இளநீர் அபிஷேகம் மற்றும் 16 வகையான திரவியங்களுடன் அபிஷேகமும் அதைத் தொடர்ந்து நவகலச அபிஷேகமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்று ராஜ அலங்காரம் சிறப்பு அலங்காரமாக இருக்கும். இரவு 8 மணியளவில் இதுவரை எந்த தலத்திலும் செய்யப்படாத அதி அற்புதமான புஷ்பாஞ்சலி வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 7 வகையான உதிரி புஷ்பங்களால் அபிஷேகம். புஷ்பாஞ்சலிக்கு துளசி, செவ்வந்தி, மல்லிகை, பிச்சிப்பூ, மரிக்கொழுந்து, ரோஜா ஆகியவற்றில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுநாள் மார்கழி 4ஆம் தேதி 19/12/2025 வெள்ளிக்கிழமை ராஜாதிராஜனாக ஆஞ்சநேயர் சுவாமி அருள்பாலிப்பார். சிறப்பு அலங்காரம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் விசேஷ வைபவங்களில் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரின் திருவருளை பெற வேண்டுகிறோம். வைகுண்ட ஏகாதசி 30/12/2025 செவ்வாய்க்கிழமை.
அனைவரும் வருக, ஹனுமன் அருள் பெறுக. Jay Shri Ram. வடை மாலை பூஜை கட்டளை விபரங்களுக்கு அணுகவும் VR Sundaraja Bhattacharya, Mettupatti Seva Sangam தெரு, சின்னாளப்பட்டி.
கோபிகா ஜீவனஸ்மரணம்.
எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
எடுத்துட்டீங்களா? இங்க வாங்க பசங்கெல்லாம், இங்க வாங்க. இந்த பக்கம் இப்படி வந்துருங்க. எல்லாரும் இங்க வந்துருங்க. சார், பசங்க வாங்கிக்கோங்க, வாங்க.
தரிசனம் நடந்தது 25, 26, 27. அதன் தொடர்ந்து 48 நாள் மண்டலாபிஷேகம் முடிஞ்சு கோவில் புது பொழிவுடன் ஜொலிச்சிருக்கு கோவில். இந்த புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு முதல் வாரம் சஞ்சீவி மாருதி அலங்காரத்திலையும் இரண்டாவது வாரம் திருக்கோலம் தியான கோலத்துல. எதுக்காக சுவாமி தியானத்துல இருக்கார்? ராம தியானத்துல ஆழ்ந்திருக்கார். இந்த லோகம், அதாவது இந்த உலகம் நல்லபடியாக இயங்கணும். நீர், நிலம், காற்று, ஆகாசம், பூமி, இந்த அஞ்சும் சேர்ந்தவர் தான் ஆஞ்சநேயர். வாயுகுமாரன், அசாத்திகன்னு பேரு. பத்மாசனம் போட்டு உட்கார்ந்து இருக்கார். ராம தியானத்துல ஆழ்ந்திருக்கார் சுவாமி. கலியுக பிரம்மான்னு சொல்லுவார். 63 பிரம்மா கம்ப்ளீட் ஆகி கலியுகத்துல யாரெல்லாம் பிரம்மான்னு அதுக்கு அந்த கெப்பாசிட்டி யாருக்குன்னா ஆஞ்சநேயருக்கு. அவர் தான் இப்ப சிருஷ்டிகர்த்தா. நம் தலையில என்ன இருந்தாலும் சரியில்லாட்டா கூட அதை சரி பண்ண முடிய வராது. அசாத்திகம்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட கலியுக பிரம்மாவாக திருக்கோலத்துல இமயமலையில உட்கார்ந்து தபஸ் பண்றதாக சொல்லுவாங்க. ஒரு சிலர் அப்படி தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த தரிசனம் நமக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுன்னா நாம செய்த புண்ணியம். அதுலயே கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கார். விஷயமான ஒரு திருக்கோலம். ஒவ்வொரு ரோமம் அவருடைய ஹேர், அத்தனை ரோமங்களும் அத்தனை ராம நாமம்னு சொல்லுவாங்க. நம்மளையும் காத்தருளி. இப்ப அவரை சேவிக்கணுமானால் நாம நினைக்கணும். அவரை சேவிக்கிறதுக்கு நினைச்சாதான் அவர் வழி விடுவார். நம்மளால வர முடியும். எனக்கு டைம் இல்லை, எனக்கு என்ன அவர் கூப்பிடலன்னு சில புரியாம சொல்லுவாங்க. நாம நினைச்சால் கண்டிப்பாக நமக்கு வரத்துக்கு வழி கிடைக்கும். அதே மாதிரிதான் வடமாலை சாப்பிட்டுனாலும் ஒரு வெண்ணைக்காப்பு சாப்பிட்டுனாலும் ஒரு 16 அபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சாலும் இல்ல ஒரு ராஜ Alangaram பண்ணி சேவிக்கணும் ஆஞ்சநேயருக்கு வஸ்திரம் சாத்தி, இப்படி நினைச்சாலே அதுக்கு வழி கொடுத்துடுவார் சுவாமி. நம்ம தரிசனம் பண்றதுக்கும் அப்படித்தான். இன்னைக்கு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக தியான கோலத்துல அமர்ந்திருக்கார். இப்ப மூணாவது வாரம் திருப்பதி ஏழுமலையான். இந்த திருக்கோலத்துல நாளை ராத்திரி வரைக்கும் இந்த தரிசனம் பண்ணலாம். இப்ப போன வாரம் சஞ்சீவி மாருதி பச்சை காப்புல வலது கையில சஞ்சீவி மலை, இடது கரத்துல கதாயுதத்தோட சஸ்திகாசனம் போட்டுண்டு அவரை லட்சுமணன் உயிரை காப்பதற்காக ஓடோடி வரார். நேத்தி காலையில வரைக்கும் அந்த அலங்காரத்துல இருந்தார். இந்த Alangaram மட்டும் எப்படி சுவாமி? நாளைக்கு நைட்டு வரைக்கும் தான். திங்கட்கிழமை பெருமாள் வந்துடுறார் திருப்பதியில இருந்து.
தொடர்ந்து நாலாவது சனிக்கிழமைக்காக மூணாவது சனிக்கிழமை வரைக்கும், நாலாவது சனிக்கிழமை பஞ்சமுக அனுமாராக நமக்கு தரிசனம் கொடுக்க காத்துருக்கார். அப்புறம் இதுக்கு ஊடையில சரஸ்வதி பூஜை வருது. இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு என்ன விசேஷம்னா, உற்சவருக்கு சரஸ்வதி திருக்கோலம். அதே வந்து சேவிங்கோ. இது உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறோம். ஹனுமாரை பிரார்த்திப்போம். கல்யாணம், உத்தியோகம், உயர் பதவி, சத்புத்திர பாக்கியம், தொழிலபிவிருத்தி, வழக்குகள் ஜெயம், இப்படி எண்ணிலடங்காத காரியங்கள், படிப்பு, இப்படி எண்ணிலடங்காத காரியங்கள் எல்லாம் அவர் அனுகிரகம் பண்ண சொல்லி வேண்டி, அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவகிம்பத ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ மத்தாரியம் சாதய பிரபோ. Jay Shri Ram, ஜெய் ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான். இந்த தவக்கோலம்ங்கிறது நமக்கும் அனுதினமும் ஒரு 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 10 நிமிஷம் அல்லது ஒரு ஹாஃப் அன் அவர் இல்ல 1 ஹவர்
செல் நம்பர் 944 322 68 61. வெப்சைட் பார்த்தீங்கன்னா கூகுள் சிஎன்பி அலங்காரம்ஸ்,
நாம உட்கார்ந்து ஒரு காரியத்தை எண்ணி ராமநாமா சொல்லுவோமானால் அந்த காரியம் சக்சஸ்.
சிஎன்பி அலங்காரம்ஸ்
வீடுகள்ல சொன்னால் 100 மடங்கு.
ALANGARAMS.
ஒரு புண்ணிய நதிகள், கடல் புண்ணிய நதிகள் கரையோரம் உட்கார்ந்து தபம் பண்ணுவோமானால் அது 100 மடங்கு.
இந்த வெப்சைட்லேயும் போய் பார்க்கலாம். ஆஞ்சநேயரின் ஃபுல் வீடியோஸ், ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். வடைமாலை பூஜை கட்டளை விவரங்களுக்கு அணுகவும் VR Sundararaja பட்டாச்சாரியார் அவர்கள், மேட்டுப்பட்டி சேவா சங்கம் தெரு, Chinnalapatti 624301.
ஹனுமன் ஆலயத்துல உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒரு காரியத்தை நினைச்சு உட்கார்ந்து தபம் பண்ணுவோமானால், ராமநாம ஜபம் பண்ணுவோமானால் அது கோடி மடங்கு பலன் சொல்லி இந்த தபக்கோலத்துல இருக்காருங்கிறது ரொம்ப விசேஷம்.
செல் நம்பர் 944 322 68 61.
சுவாமியை பிரார்த்திப்போம். நமக்கும் அவர் அசாத்தியமான காரியங்களை நம்மளையும் செய்ய வைப்பார்.
வெப்சைட் பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணும்போது சிஎன்பி அலங்காரம்ஸ்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Jay Shri Ram, Jay Shri Ram.
வைகுண்ட ஏகாதசி 30/12/2025 செவ்வாய்க்கிழமை. அனைவரும் வருக, ஹனுமன் அருள் பெறுக. Jay Shri Ram.
அப்படியே வாங்க, அப்படியே தரிசனம் பண்ணவா.